வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீகுரு உமா வெங்கட். நம்ம ALP ஜோதிடத்தில் வந்து சந்திரனை வச்சு பலன் பார்க்கறது, சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் எப்படி இருந்ததுன்னா அவங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் ஒரு நண்பர் கேட்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ALP ஜோதிடத்தில் சந்திரனை பார்க்கணுன்னா AkshayaLagnam எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். உதாரணமாக சிலருக்கு வந்து உத்தர நட்சத்திரம் போயின்னு இருக்குது, பிறந்த நட்சத்திரம் அவங்களுக்கு உத்தர நட்சத்திரம் முதல் பாதமாக இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு தற்போது ALP லக்னம்ங்கிறது அவங்களுக்கு என்னவாக இருக்குதுன்னா ரிஷப லக்னமாக இருக்குது. அந்த ரிஷப லக்னத்தில் ரோகிணி நட்சத்திரம் முதல் பாதம் ஒருத்தங்களுக்கு போயின்னு இருக்குது. அப்போ அடுத்து வரக்கூடிய ஒரு 4 ஆண்டு காலங்கள் அப்படிங்கிறது இந்த ரோகிணி நட்சத்திரம் போகக்கூடிய 4 ஆண்டு காலங்கள் அந்த ஜாதகருக்கு மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்கும். அவரால் ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். எதை செஞ்சாலுமே அந்த குறிப்பிட்ட கால அளவு அப்படிங்கிறது பண்ண முடியாது. அதுமாதிரி தன்னுடைய சிந்தனைகள் வந்து நிறைய விரயம் அப்படிங்கிறது அந்த ஜாதகர் செய்வார். இது வந்து என்ன செஞ்சாலும் லாஸ்ன்னு சொல்லுவோம், திட்டமிடுதல் இல்லாமல் செய்கிறதுன்னு சொல்லுவோம் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு தன்மையை இந்த ஜாதகருக்கு சந்திரன் கொடுப்பாரானா கண்டிப்பாக கொடுப்பார்.